க என தொடங்கும் சொற்கள். வீடு கட்ட பயன்படுவது. வீடு கட்ட எது பயன்படும்? கல். கல். வீடு கட்ட பயன்படுவது கல். பார்க்க பயன்படுவது. பார்க்க பயன்படுவது. எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எது பயன்படும்? கண். கண்ணால் தான் நம்ம எல்லாம் பார்க்க முடியும். கண். முட்டையில் இருப்பது. முட்டைக்குள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதுக்கு பெயர் என்ன? முட்டையில் இருப்பது. முட்டையில் இருப்பது கரு. கரு. பழத்தின் வேறு சொல். பழத்துக்கு இன்னொரு பேர். பழத்தை தமிழில் இன்னொரு பேரில் சொல்லுவாங்க. பழத்தின் வேறு பெயர் கனி. கனி தான் பழம். வீட்டிற்கு இது முக்கியம். வீட்டிற்கு இது முக்கியம். வீட்டிற்கு எது முக்கியம்? கதவு. கதவு இருந்தால் தான் நம்ம பூட்டிட்டு வெளியிலலாம் போக முடியும். கதவு. முகம் பார்க்க பயன்படுவது. நம்ம முகம் போட்டெல்லாம் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு பயன்படுவது கண்ணாடி. கண்ணாடி தான் நம்மளை அப்படியே காட்டும். கண்ணாடி. இப்போது அதோடைய சொற்கள் வேறு பல சொற்களை பார்க்கலாம். கல், கண், கனி, கரி, கரி, கரு, கதவு, கண்ணாடி, கயல், கயிறு, கடி, கடிதம், கட்டில், கபடி, கணம், கணம், கபம், களம், கதை, கழி. இன்னும் நிறைய சொற்கள் இருக்குது. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் பல வீடியோவில் நிறைய சொற்கள் வரும். நன்றி.